ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Everyday Needs சேனலிருந்து நான் உங்கள் பாவை. இன்றைக்கி நம்ம பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷான கத்திரிக்காய் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல கொஞ்சமாக கடலை எடுத்து வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நிலக்கடலை வந்து நல்லா வறுந்துருச்சு. இதை வந்து தனியாக வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போது இதே கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துடலாம். இது லைட்டாக வறுபடட்டும். இது லைட்டாக இப்படி வறுபட்டுட்டு இருக்கும்போதே கொஞ்சம் தேங்காய் பல், ஒரு பத்தெண்ணம் சின்ன வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கலாம். தேங்காவை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிடலாம். இது ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது நம்மளோட வெள்ளை எள்ளு, தேங்காய், சின்ன வெங்காயம் இது எல்லாமே லேசாக வறுபட்டுடுச்சு. இதை வந்துட்டு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துட்டுருக்கு. அது கூட கொஞ்சமாக மிளகு சேர்த்துடலாம். அது கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம். கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நைஸாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு மூணு பச்சை மிளகாவை நீட்டாக கீனி அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து லைட்டாக நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப பொன்னிறமாக மாறாமல் கண்ணாடி பதத்துக்கு இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இது கூடவே ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ தக்காளி வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தக்காளி வந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி கழுவி வச்சுருக்கக்கூடிய கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா ஆவியில் வேகணும். மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச பொருள் எல்லாமே இப்போ ஆறி போயிருக்கு. அது கூட இந்த வேர்க்கடலையும் வந்து தோல் நீக்கிட்டு அதுவும் சேர்த்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஓ கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக சாஃப்டாக பச பசன்னு வெந்துருச்சு நல்லா. இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே இன்னொரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடலாம். இப்போ இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மிக்ஸ் பண்ண மசாலாவில் ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி லைட்டாக நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலக்கி இதில் ஊற்றிடலாம். இதை அப்படியே நல்லா கலக்கி கிண்டி விட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க வைக்கலாம். ஏன்னா இதில் நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கோம், அப்போ அடிப்பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடலாம். செம்ம சூப்பராக நம்மளோட பிரியாணி கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.